Nagachaithanya Sobhita Dhulipala ஆகிய இருவருக்கும் திருமணமாகிற நிலையில் nagachaithanya samantha விவகாரத்தம் தற்போது மாபெரும் விவகாரத்தாக மாறியுள்ளது விவகாரமாக மாறியுள்ளது. தெலுங்கு மற்றும் ஆந்திரா ஆகிய இரு மாநிலங்களிலும் மாபெரும் பரபரப்பு பேசப்படக்கூடிய நிலையில் உள்ளது. வனத்துறை அமைச்சர் கொண்டா சுரேகா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா வந்து samantha மீது K T ராமராவ் வந்து விருப்பம் கொண்டதாகவும் அந்த ஆசைக்கு இணங்குற மாதிரி nagarjuna குடும்பம் வலியுறுத்தியதாகவும் samanthaவும் nagachaithanya ஆகிய இருவரும் பிரிவுக்கு காரணங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க கொண்டா சுரேகா அவர்கள். அரசியல் ஆதாயத்துக்காக இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு அமலா நாகசைத்தன்யனுடைய நாகார்ஜுனனுடைய மனைவி அமலா அவர்கள் சொல்லியிருக்கிறது. இந்த பிரிவுக்கு காரணம் வந்து அரசியல் லாபத்துக்காகவும் சுயநலத்துக்கு காரணமாகவும் இந்த மாதிரி ஒரு குண்டெல்லாம் தூக்கி பே பேசக்கூடாது, நீ ஒரு அரசியல் அரக்கி அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு காட்டமாக சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு திரைத்துறையினர் பலரும் ஆதரவு தெரிவிச்சு வராங்க. சிரஞ்சீவி அவர்களும் அல்லு அர்ஜுன் என திரையுலகம் பலதும் ஆதரவு தெரிவித்து வர நிலையில வந்து nagarjuna அவர்களும் வாய் திறந்து பேசியிருக்கிறாங்க. உங்களுடைய அரசியல் லாபத்துக்காக ஒரு சாதாரண ஒரு குடிமகனை வந்து இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் வந்து ரொம்ப தவறு, இந்த கேஸை தயவு செஞ்சு இந்த மாதிரி பேசுனதை வாபஸ் வாங்கிக்கங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நடிகை samantha அவர்களும் விவகாரம் சொல்லியிருக்கிறாங்க. கொண்டா சுரேகா அமைச்சர் அவர்களே, தயவு செஞ்சு உங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக உங்களுக்குள்ள இருக்கிற சண்டைக்காக எங்களுடைய குடும்பத்தில இழுத்து விடாதீங்க. நாங்கள் ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருமணமாகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பரஸ்பரமாக பிரிஞ்சிட்டோம். எங்களுக்குள்ள நாங்கள் இணக்கமாக ரெண்டு பேரும் பேசி தான் பிரிஞ்சிருக்கிறோமோ தவிர அமைதியான நிலையில ரெண்டு பேரும் வாழ்ந்து வரோம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறாங்க. தயவு செஞ்சு இனிமேல் இந்த அரசியல் சண்டையில் இழுத்து விடாதீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறாங்க. nagachaithanya அவர்களும் இதே தான் சொல்லிக்கிறாரு. ரெண்டு பேருக்குள்ள மாறுபட்ட கருத்துக்கள் ரெண்டு பேரும் நாங்கள் பேசி தீர்த்துக்கிட்டோம், எங்களுடைய வாழ்க்கை அமைதியாக ரெண்டு பேரும் தனிப்பட்டது போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு தற்போது நிச்சயதார்த்தமாகி அடுத்த கட்ட வாழ்க்கையை நோக்கி போயிட்டு இருக்கிற நிலையில இப்போ மறுபடியும் பழைய கால விஷயங்களை இழுத்து விடாதீங்க, இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை, இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கவே இல்லை, தயவு செஞ்சு இப்படிலாம் உங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக இழுத்து விடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. K T ராமராவுனுடைய விருப்பம் கொண்டதாக ஆசைக்கு இணங்க nagarjuna குடும்பம் வலியுறுத்ததாக கூறிய நிலை வந்து தற்போது தவறானது அப்படிங்கிற மாதிரி நிறைய ரசிகர்கள் பலரும் கூறி வருகின்றனர்.